ஸோ இது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நம்மளோட குகன் வீடு. இந்த வருஷம் நம்ம வச்சிருக்க தீம்ல வந்து இந்த குகன் வீடு புதுசாக வாங்கியிருந்தோம். ஸோ அதில் மேலே குகன் வீடுன்னு இருக்கும். அந்த காட்டில் வந்து குகன் வந்து ராமருக்கும் சீதை லட்சுமணருக்கும் வந்து விருந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே இட்லி கடைக்கார அம்மா வந்து இருப்பாங்க. ஸோ இட்லி சட்டி தோசைக்கெல்லாம் இருக்கும். இந்த இட்லி வந்து ஃபோம் கிளேல பண்ணோம். ஸோ எவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருக்குன்னு பாருங்க. ஸோ இது வந்து இந்த கொல்லர் வந்து அந்த பற்ற வேலை செய்கிறாரு. இங்கே மீன்கார அம்மா வந்து மீன் விற்கிறாங்க. ஸோ இந்த செட்டப் இந்த தடவை புதுசாக பண்ணியிருந்தோம். இது வந்து காதணி விழா. அது அப்படியே ஆர்டர் வைஸ் வரும். இங்கே வந்து கல்யாணம் முத வந்து நம்ம அந்த பேக் ட்ராப் இல்லாமல் இருந்துச்சு ஃபர்ஸ்ட் டேல. ஸோ இன்னைக்கு பாருங்க திருமண விழா, திருமண வைபவம்னு அந்த கல்யாண செட்டு. அதில் உள்ள பொண்ணு மாப்பிள்ளை தவிர மற்ற எல்லா பொம்மையுமே நான் கையில செஞ்சதுதான். ஸோ அந்த கல்யாண செட்டு. அதுக்கப்புறமாவே வளைகாப்பு செட்டு. அதோட பேக் ட்ராப்லாம் பார்த்து அந்த வலையெல்லாம் ரியலிஸ்டிக்கா சூப்பரா இருந்தது. ஸோ இந்த வளைகாப்பு செட்டு வச்சு தான் எங்க தங்கச்சிக்கு வந்து வளைகாப்பு நடந்துச்சு. ஸோ நல்லா ரொம்பவே சென்டிமெண்டான ஒரு செட்டு. அதுக்கப்புறம் நம்ம குட்டி தம்பி பாப்பா இந்த வருஷம் பிறந்தனால அவனுக்காக வேண்டிட்டு இந்த காதணி விழா, ஆஹ் தாய்மாமன் மடியில வந்து காதணி வர்ற மாதிரி அவருக்கு ட்ரெஸ் எல்லாமே என் தங்கச்சி செஞ்சாங்க ஃபோம் கிளேல. அதுவுமே சூப்பரா இருந்துச்சு. ஸோ அதை மூணுமே இந்த தடவை வந்து ஆர்டரா செஞ்சிருந்தோம். அதுக்கப்புறம் இது நம்ம வந்து முத்துமாரியம்மன் கோவிலோட ஆடி மாசம் முளைக்கொட்டு திருவிழால எல்லாரும் முளைப்பாரி எடுத்துட்டு வராங்க. கரகாட்டம், பொய்க்கால் குதிரை இது எல்லாமே இருக்கு. அதை தொடர்ந்து செட்டியார் தாத்தா பாட்டி வந்து அந்த கடைகள்லாம் வச்சு அந்த நவதானிய கடைகள், பருப்பு அரிசி பருப்பு கடை இருக்கு. ஸோ அது ஒரு செட்டு. இது வந்து நம்ம கிராம வாழ்க்கை எப்படி இருக்கும், ஒரு குடிசை வீடு, பக்கத்துல ஒரு ஓலை வீடுகள், ஓட்டு வீடு இதெல்லாம் இருக்கு. இங்க வந்து அம்மியில வந்து அரைக்கிறாங்க, ஆட்டோரில் வந்து நெல்லு குத்துறாங்க. ஸோ விவசாயம் முடிஞ்சு அந்த நெல்லெல்லாம் அந்த வைக்கோலை வந்து டிராக் இதுல மாட்டு வண்டியில ஏத்திட்டு போறாங்க. இங்க ஒரு டிராக்டர் இருக்கு, அடிக்குழாயில தண்ணி இருக்கு, கிணத்துலயும் தண்ணி இறைக்கிறாங்க. இங்க வந்து ஒரு ஆடு மாடு ஆடுறதுக்கு ஒரு மாட்டு கொட்டகை. வயல்வெளியில வந்து இங்க வந்து இந்த தாயம் விளையாடுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி நாலு பேர். இதுவும் புது செட்டு தாயம் விளையாடுறோம். இதெல்லாம் தாண்டி ஸ்பெஷலா வந்தோம் அப்படின்னா நம்மளோட அந்த வயல்வெளி மாதிரி ஒண்ணு செஞ்சிருந்தோம் இல்லையா, நம்ம முதல் நாள் போட்ட அந்த எல்லா தானியங்களுமே இப்ப அஞ்சாவது நாள் ஆறாவது நாள்ல சூப்பரா முளைச்சிருக்கு. அதுக்கு நடுவுல அந்த மாடு கன்றுட்டு இருக்கிற அந்த முயல் விளையாடுறது, அங்க வந்து இந்த பக்கம் வந்து முளைச்சிருக்கு, அந்த பக்கம் அறுவடை பண்ணது மாதிரி அந்த தலையில வந்து அந்த அறுத்த இதை நம்ம நெல்லை அறுத்து கதிர் எடுத்துட்டு போவோம்ல, அதை எடுத்துட்டு போற மாதிரி ரெண்டு பெண்கள் சேலை இருக்கு. ஸோ இது எல்லாமே இந்த வயல்வெளி வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்கா இந்த தடவை அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம அரச மரத்து விநாயகர், அது கீழே நாட்டாம வந்து மாரியம்மன் கிட்ட உட்காந்து தீர்ப்பு சொல்ற மாதிரி வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் நம்மளோட லலிதா திரிபுர சுந்தரி அம்பாள் வந்து சர்வ அலங்காரத்தோட இன்னைக்கு போல இன்னைக்கு இருக்காங்க. ஸோ கொடி படிகள்ல வந்து நம்ம எப்பயும் உள்ள கொலு பொம்மைகள் வச்சிருந்தோம். அப்புறம் இன்னொரு விஷயம், நிறைய பேர் வந்து அந்த மேல ரெண்டு பொம்மை இருக்கு, அதை பத்தி தான் நிறைய பேர் எனக்கு வந்து பிரைவேட்டா மெசேஜ்ல கேட்டிருந்தாங்க, அந்த பொம்மை என்ன, அந்த அம்மன் பேர் என்னன்னு. அது ஆக்சுவலா அந்த அம்மனுக்கு பேரு நம்ம துவார பாலகர்கள்னு சொல்லுவோம், துவார தேவதைகள்னு சொல்லுவோம், ஆஹ் ஞானசக்தி இச்சா சக்தி அப்படின்னு சொல்லுவோம். அந்த ரெண்டுமே சக்தி ரூபங்கள் தான். அது வந்து செராமிக்கால ஆன ஒரு பாட் ஒரு டால். அது சாதாரண மண்பொம்மை கிடையாது. செராமிக் பீங்கான்ல ஆன ஒரு சிலை, கொஞ்சம் வெயிட்டா இருக்கும். அதை பார்த்து தான் ஒவ்வொரு தடவையும் ஹேண்டில் பண்ணணும். இது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சிலை. ஒருத்தவங்க வந்து எங்க அப்பா அம்மா கல்யாணத்துக்கு அது வந்து ப்ரெசென்ட் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல வந்து அந்த சிலை வந்து ப்ரெசென்ட் பண்ணது. நான் அவ்வளோ காலமா அதை பாதுகாத்து நான் அதை வந்து ரெண்டு பக்கமும் வச்சிருக்கேன். தேவிக்கு வந்து தேவதைகள் மாதிரி வச்சிருக்கேன். ஸோ அந்த சிலையோட சிறப்பு அதுதான். ஆஹ் இவ்வளவுதான் இந்த வருஷம் கோலு. ஸோ எல்லாமே நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இன்னும் அடுத்தடுத்த நாட்களை நிறையா இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கலாம். நன்றி.